ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆப்பிள் மாதுளை ஜூஸ் தான் பண்ண போகிறோம். இந்த ஆப்பிள் மாதுளை ஜூஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆப்பிள் மாதுளை ஜூஸ் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு ஆப்பிளும் ஒரு மாதுளம்பழமும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாதுளம்பழத்தை கட் பண்ணி அதில் உள்ள முத்துக்களெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆப்பிளையும் கழுவிட்டு தோலோட கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா திக்கான பால், ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ண ஆப்பிளை சேர்த்துக்கலாம். இப்போ மாதுளம்பழ முத்துக்களை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் அளவுக்கு பாலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ ஜூஸை நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்ச ஜூஸை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸில் ஜூஸை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஐஸ் கட்டி சேர்க்காம கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆப்பிள் மாதுளை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.